கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி மாப்பிள்ளையோட கார் நிற்குது. அநேகமாக தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு, பார்க்கலாம் வான்னு சொல்லிட்டு தர்மலிங்கமும் ஜானகியும் உள்ள வராங்க. ஜானகி அம்மாவும் தர்மலிங்கமும் உள்ள போய் தீபாவை பார்த்ததும் தீபா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தோட ஓடி கட்டிப்பிடிக்கிறாங்க ஜானகி. சேச்சா என்னது சுத்த நான்சென்ஸா இருக்கு, எதை எதுக்கு கட்டிப்பிடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க தீபா. தீபா ஏமா இப்படி பேசுற? அந்த ராட்சசிக்கு ரெண்டு பேரும் உன்னை கடத்திட்டு போனதும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்கள் ரெண்டு கோயில் கோயிலாக போய் வேண்டிட்டு வரோம். நீ என்னடானா எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குற, எங்களை திட்டுற, ஏண்டி என்ன செடி உனக்கு என்னதான் நடந்ததுன்னு சொல்லுன்னு ஜானகி அம்மா கிட்ட போறாங்க. அடடே சீ கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சீன் போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க தீபா. எல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு நவுந்து நிற்கிறாங்க தீபா. அச்சோ இவங்க எப்போ வந்தாங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியலையேன்னு கார்த்தி அந்த பக்கமாக பார்த்துட்டு வட்டமா அப்படி வராங்க. ஏமா தீபா உனக்கு என்னாச்சு? நீ பேசுறது பண்றது நடந்துக்கிறது இதெல்லாம் பார்த்தா பழைய தீபா மாதிரி இல்லையே, கிடைச்சிட்டியேன்னு நாங்களும் ஆசையோடு ஓடி வந்தா நீ என்னமோ எங்களை எடுத்தெறிஞ்சு பேசுற, உங்ககிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க தர்மலிங்கம்.
நீ
சார் நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. இப்போதான் வந்தாங்கிறாங்க ஜானகி. ஐயோ மாப்பிள்ளை நீங்க எதுக்கு இவளுக்கு காப்பி போட்டு கொடுக்குறீங்க? நீங்க காப்பி போட்டு கொடுக்குற அளவுக்கு இவ அந்த அளவுக்கு பெரிய ஆயிட்டாளான்னு கேட்குறாங்க ஜானகி.
ஏன்
இவர் காப்பி போட்டால் என்னவா, பொம்பளைக்கு தான் காப்பி போடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? ஆம்பளைகளும் காப்பி போடலாம். சார் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் வந்துடுறேன், நீங்கள் வாங்க எங்க அப்படின்னு தீபாவை தனியாக கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அட பின்னனுங்க அந்தம்மா என்னடானா என்னை கட்டி பிடிச்சாலும் என்னடானா நான் பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
அவர் ஆமா
அவங்க ரெண்டு பேரும் யாருங்கன்னு கேட்குறாங்க தீபா. அவங்க தாங்க தீபாவோட அம்மாவும் அப்பாவுங்கிறாங்க. ஓ அதனால தான் கட்டி பிடிச்சா அவ்வளோ விமர்சனம்லாம் அழுதாங்களா, இது தெரியாமல் நானும் என்னென்னமோ பேசிட்டேன்.
சரி
ஆமாம் ஹாஸ்பிட்டலில் ஒரு வயசானவங்க இருந்தாங்களே அவங்க யாருங்கன்னு கேட்குறாங்க. அது எங்கள் அப்பாங்கிறாங்க. ஓ இந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, இந்த வீட்டில் யார் என்னன்னு எனக்கு எதுவும் தெரியல, அதனால தான் இப்படி நடந்துக்க முடியாது ஆகிப்போச்சுங்கிறாங்க.
ஆனா
ஆமாம் நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளேயே தீபாவோட அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
சரி
சரிங்க இனிமேல் நான் பார்த்து நடந்துக்கிறேங்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி அங்கே போகிறாங்க. என்னங்க மாப்பிள்ள தீபா என்ன இப்படி எல்லாத்துக்கிட்டையும் இப்படி பேசுகிறா, ஒரு தினுசா நடந்துக்கிறா, என்னாச்சு மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க.
இவளுக்கு
ஆமாம் இவளை பார்த்தா நம்ம தீபா மாதிரியே தெரியலைங்கிறாங்க தர்மலிங்கம்.
தீ
தீபா எங்களை பார்த்தாவே எவ்வளவு அன்பா அனுசரணையாக பேசுவா, ஆனால் இவளை பார்த்தா அந்த மாதிரியெல்லாம் தெரியல.
சார்
அவங்க பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறாங்க. என்ன காரணம் மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க தர்மலிங்கம்.
ரம்யா அவங்க
ரியாவும் கடத்தி கொண்டு வச்சிருந்தாங்களே, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணமும் நடக்கல, அதனால தான் இப்படி மாறிட்டாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை அப்படின்னா அவளுக்கு என்னாச்சு, எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ஜானகி. அவங்களுக்கு அப்பப்போ அப்படியே இப்படி தான் ஞாபகம் மறதி வருங்கிறாங்க கார்த்தி. திடீர்னு இப்படி தான் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, அதையெல்லாம் நினைக்காதீங்கிறாங்க. அதனால தான் எங்களை யாரோ மாதிரி ட்ரீட் பண்ணலான்னு கேட்குறாங்க தர்மலிங்கம். ஆமாங்கிறாங்க கார்த்தி.
அவங்களுக்கு
இப்படி ஒரு மறதி இருக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், நீங்கள் அவங்க கிட்ட எதையும் காட்டிக்காதீங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை இந்த பிரச்சனை கொஞ்ச நாளையில சரியாயிடுமான்னு ஜானகி கேட்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருப்பாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, போக போக எல்லாம் சரியா போயிடும்னு சொல்லியிருக்காங்க, நம்ம தான் அது வரைக்கும் பார்த்து நடந்துக்கணுங்கிறாங்க கார்த்தி. சரி நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தீபா கிட்ட வந்து பேசுறாங்க. ஆமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியாக கூட்டிட்டு போய் என்ன பேசுனீங்கன்னு கேட்குறாங்க தீபா. உங்களை பற்றி தான் பேசினேங்கிறாங்க. எது என்ன பற்றியா? உங்களை பற்றி நான் தீபாவை பற்றி தாங்க, ஏதோ கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லி வச்சிருக்கேங்கிறாங்க கார்த்தி. ஓ நீங்கள் சொன்ன மாதிரி நம்பிட்டாங்களாங்கிறாங்க. நம்பிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்னு கார்த்தி சொன்னதும் கெக்கா புக்கேன்னு சிரிக்கிறாங்க தீபா.
தர்மலி
ஏன் ஜானகி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதையும் தீபா சிரிக்கிறதையும் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட போய் கார்த்தி சொல்றாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நாளையில சரியாயிடும்ட்டு வராங்க.
தீ
தீபாவும் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. மாப்பிள்ளை சொன்ன மாதிரி இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அதனால தான் இப்படி சிரிக்கிறாங்கிறாங்க தர்மலிங்கம்.
ஐஸ்வர்யா பெட்ல சேர்த்திட்டாங்க. பெட்ல உட்காந்துக்கிட்டு குடு குடு குடுன்னு நடுங்கிட்டே இருக்காங்க. என்ன ஐசி ஏன் இப்படி நடுங்குறேன்னு கேட்குறாங்க.
குளிர்
ஜுரமாங்கிறாங்க. இல்ல இல்ல இது பயம் ஜுரங்கிறாங்க. எது பயம் ஜுரமா இன்னைக்கு தான் கேள்விப்படுறேங்கிறாங்க. மீனாட்சி குளிர் வந்துட்டா நான் பயந்துக்குவேங்கிறாங்க.
காய்ச்சல் ஏங்க
ஜுரமும் குளிரும் அதிகமா இருக்கு, இன்னும் ரெண்டு போர்வை போத்துங்கிறாங்க. ஏற்கனவே உனக்கு ரெண்டு போர்வை போத்திருக்கேன், இன்னும் போத்தணுமான்னு கேட்குறாங்க அருண். நான் என்ன பண்ணட்டும், அந்த அளவுக்கு எனக்கு குளிருதுங்கிறாங்க.
ஆமா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தேன், திடீர்னு என்ன குளிர் ஜுரங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் கேட்டுட்டா வரும், அது அப்பப்போ தானே தானங்க வரும். திடீர்னு வந்த ஜுரத்துக்கு நான் என்ன பண்ணட்டுங்கிறாங்க. டேய் அவளே பயந்து போய் குளிர் ஜுரம் வந்திருக்கா, அவளை போய் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டுட்டே இருக்கியேங்கிறாங்க. ஆமாம் அப்படி கேளுங்க மாமா, திடீர்னு வந்த குளிருக்கு ஜுரத்துக்கு நான் என்ன செய்யட்டும், எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்படுறதே இவருக்கு வேலையை போச்சு. அருண் எப்படி ஃபீல் பண்றா பாரு, இனிமே அவளை சந்தேகப்பட்டு இப்படியெல்லாம் திட்டாதடாங்கிறாங்க. அவளே இந்த தீபாவை மலையிலேருந்து தள்ளிவிட்ட விஷயத்தை இவ யார்கிட்டயும் சொல்லலை போல இருக்கு. தெரிஞ்சிருந்தது நிச்சயமா கார்த்தி அருண் கிட்ட சொல்லி அருண் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி. அவ இன்னும் ஏன் சொல்லாம இருக்கா, அவளோட பிளான் என்னன்னு தெரியலையேன்னு ஐஸ்வர்யா குளிர்ல நடுங்கிட்டே நினைச்சு பார்க்க டாக்டர் வராங்க.
பாரு பாக்குறாங்க.
டாக்டர் ஐஸ்வர்யாவுக்கு குளிரும் காய்ச்சலும் இருக்கிறதுனால போர்வை போத்தி போத்தி மறுபடியும் ஜுரம் இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க. ஆமா அதான் ஏன்னே தெரியல, குறைவே இல்லையே, ஊசி மருந்து எல்லாம் கொடுத்தாச்சு, இன்னமும் அதிகமாயிட்டே போகுது, ஒன்றும் புரியலைங்கிறாங்க டாக்டர்.
அப்புறம்
அம்மா குணமாயிட்டாங்க, அவங்களை இன்னைக்கே நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் டாக்டர், நான் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேங்கிறாங்க அருணாச்சலம். ஐயோ நான் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அடியா
ஐசி ஏண்டி வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறேங்கிறாங்க. இல்லை நான் வரமாட்டேங்கிறாங்க. எனக்கு தான் காய்ச்சல் இருக்குதுங்கிறாங்க. இந்த சாதாரண காய்ச்சல் தான், மாத்திரை மருந்து எழுதி கொடுக்குறேன், எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க.
அப்படியே டாக்டர்
சரியாகலைன்னா திரும்பவும் வாங்கங்கிறாங்க. அதான் டாக்டரே சொல்லிட்டாங்கல்ல இது சாதாரண காய்ச்சல்னு, கிளம்பு வீட்டுக்கு போலாங்கிறாங்க.
நீ ஏன் மீன்
மீனாட்சி தீபாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிடலாங்கிறாங்க. சரிங்க நான் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேங்கிறாங்க மீனாட்சி. சரி அதுவும் சரிதான் சொல்லுங்க. ஆனந்த் கார்த்திக் ஃபோன் பண்ணி அம்மா நல்லா இருக்காங்க, நாங்கள் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரேங்கிறாங்க.
ஆனாங்க
சரி நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாங்க. கார்த்தி கார்த்திக் கீதா கிட்ட போய் சொல்றாங்க அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேங்கிறாங்க.
கார்
என்னது அதுக்குள்ள டிஸ்சார்ஜ் பண்றாங்களா, அதுக்குள்ள குணமாயிட்டாங்களான்னு கேட்குறாங்க. ஆமா முந்தி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆயிட்டாங்க, அதனால தான் வீட்டுக்கு வரேங்கிறாங்க.
ஆமாங்க
சரி வரட்டும், அதனால என்ன போங்கிறாங்க கீதா.
சரிங்க
அம்மா வீட்டுக்கு வரும்போது நீங்க தான் ஆரத்தி எடுக்கணுங்கிறாங்க. ஆரத்தின்னா என்னன்னு கேட்குறாங்க கீதா. ஒரு தாம்பலத்தட்டை எடுத்து அதுல குங்குமம் எல்லாம் கரைச்சு வெத்தலை வச்சு சூடமேத்தி ஒரு ரெண்டு மூணு தடவை சுத்துவாங்கங்கிறாங்க. ஓ லெஃப்ட்ல மூணு தடவை ரைட்ல மூணு தடவை சுத்துவாங்களே அதுவான்னு கேட்குறாங்க தீபா. ஆமாங்கிறாங்க.
நானும்
இதெல்லாம் சினிமாவில் ரெண்டு மூணு படங்கள்ல பார்த்துருக்கேன். ஆமா இதையெல்லாம் என்கிட்ட எதுக்கு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. எங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது நீங்க தாங்க அம்மாவுக்கு ஆரத்தி எடுக்கணுங்கிறாங்க கார்த்தி.
உங்க
அம்மா வீட்டுக்கு வரும்போது இதெல்லாம் எடுக்கணுமா, ஐயோ எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, என்னை விட்டுருங்கிறாங்க. இல்லைங்க தீபா இதெல்லாம் செய்வாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேங்கிறாங்க கார்த்தி.
அதனால
ஹலோ மிஸ்டர், நான் ஒன்றும் தீபா இல்லை கீதா. அவங்க மாதிரி நான் இருக்கலாம், ஆனால் அவங்க செய்கிற வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லாதீங்க, நீங்கள் எடுக்கலாமல, அவங்க உங்க அம்மா தானுங்கிறாங்க.
எனக்கு பதில்
இல்லைங்க ஆரத்தி எல்லாம் லேடிஸ் தான் எடுப்பாங்க, நான் எடுத்தா சந்தேகப்படுவாங்க, அதனால தான் உங்களை எடுக்க சொன்னாங்கிறாங்க.
அவங்க
ம் இப்படியெல்லாம் பொண்ணுங்களை ஏமாத்தி இந்த மாதிரி எல்லாம் வேலை வாங்குறீங்க அப்படி தானுங்கிறாங்க கீதா. அப்படியெல்லாம் இல்லைங்க, பெண்களை நான் மதிக்கிறவ, அதனால தான் என் ஒய்ஃபை கூட நான் வாங்க போங்கன்னு பேசுவேங்கிறாங்க. ஓ அப்படியாங்கிறாங்க. அது மட்டும் இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யாரும் உங்களை தப்பாக எடுத்துக்கூடாது, அதனால தான் நான் சொல்கிறேங்கிறாங்க கார்த்தி. சரிங்க நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்றதுனால ஆரத்தியை நான் எடுக்கிறேன், ஆனால் ஆரத்தியை நீங்கள் தான் ரெடி பண்ணணும்.
சரிங்க
நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீங்கள் போய் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. தீபாவும் சரின்ட்டு கீதா போனதும் டீ ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுட்டு வராங்க.
போகிறாங்க.
ஐயோ இது என்னங்க இது, இது என்னோட சட்டுங்க, இது எதுக்கு போட்டீங்கன்னு கேட்குறாங்க.
எங்க சொல்லியிருந்தா நான் புடவை எடுத்து கொடுத்துருப்பேன்னா இல்லைங்கிறாங்க. ஐயே புடவையெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இதுதான் எனக்கு நல்லா இருக்குங்கிறாங்க.
என்னங்க
நீங்க தீபா புடவை தானே கட்டுவாங்க, நீங்க போய் மறுபடியும் புடவையே மாத்திக்கிட்டு வாங்கங்கிறாங்க. என்னங்க இது இவ்வளவு ரூல்ஸ் போடுறீங்க, எனக்குன்னு எதுவுமே இருக்காதா? தீபா மாதிரி நடிக்கிறேன்னு சொன்னதுக்காக எல்லாமே இழந்துட்டு தான் நிக்கணுமாங்கிறாங்க. ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்படி பொறுத்துக்கோங்கல்லங்கிறாங்க கார்த்தி. சீக்கிரமா எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நீங்க இங்க இருக்கணுங்கிறதுல நீங்க உங்க இஷ்டத்துக்கு இருந்துக்கலாங்கிறாங்க.
சரி
நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன், ஆனா எனக்கு சேரீ கட்ட தெரியாது, இப்போ என்ன பண்றதுங்கிறாங்க. எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது சேரீ கட்டிட்டு தானே வந்தீங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் கட்டி விட்டாங்க, நான் கட்டிட்டு வந்தேன், இங்க தான் யாருமே கிடையாது. சரி நீங்க வேணா புடவை கட்ட சொல்லி கொடுங்க, நான் கட்டிக்கிறேங்கிறாங்க கீதா. எங்க கூகுள்ல போட்டு பார்த்தீங்கன்னா புடவை எப்படி கட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி நீங்க கட்டிக்கிட்டு வாங்கங்கிறாங்க. எங்க எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளா இருக்கு, போதுங்க, இப்படியே விட்டுருங்களேன் என்னைய அப்படிங்கிறாங்க. அதை கொஞ்சம் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, தீபா எப்பவுமே சேரீல தான் இருப்பாங்க, இன்னைக்கு மட்டும் போய் புடவையை கட்டிட்டு வாங்கங்கிறாங்க.
கீதா
சரிங்க நீங்க சொல்றதுக்காக நீங்க கொடுத்த புடவையை நான் போய் கட்டிட்டு வரேன்ட்டு போறாங்க கீதா.
கீதா
ஒரு வழியா புடவையை கட்டிட்டு மாடியிலேருந்து கீழே வராங்க. அப்பாடா எப்படியோ ஒரு வழியா புடவையை கட்டியாச்சும், என்ன பண்ணா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான், மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான்ட்டு படிட்டு இறங்கி வந்ததுமே ஹலோ கொஞ்சம் இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
கார்த்தியும் வந்து நிக்கிறாங்க.
நாங்க
புடவை கட்டிக்கிறது நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கிறாங்க. நல்லா இருக்குதுங்கிறாங்க. ஓ நிஜமாலுமே நான் நல்லா தான் கட்டியிருக்கேன்னு கேட்குறாங்க கீதா.
நெட்ல
பார்த்து ட்ரை பண்ணேன், நிஜமா தானே சொல்றீங்க, நல்லா இருக்குது இல்லைங்கிறாங்க. ஆமாங்க நல்லா இருக்குதுங்கிறாங்க.
என்ன
நான் வச்சு நீங்க காமெடி எல்லாம் பண்ணலையே இல்லைங்கிறாங்க. எங்க உங்களை வச்சு நான் எதுக்குங்க காமெடி பண்ண போறேன், அம்மா வர டைம் ஆயிடுச்சு, நீங்கள் ஆரத்தட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அபிராமி, அருணாச்சலம், ஆனந்த், மீனாட்சி எல்லாருமே கார் விட்டு இறங்குறாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏங்க என்னங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா இத்தனை பேர் கார் விட்டு இறங்கி வராங்க.
ஆ
ஹாஸ்பிட்டல்ல இருந்து அத்தனை பேருமே உங்கள் மொத்த ஃபேமிலியேங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க கார்த்தி.
அப்
படா ஒருத்தரை ரெண்டு பேர்த்த சமாளிக்கிறதுனாவே பெரிய விஷயம், இத்தனை பேர்த்தையும் நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையேங்கிறாங்க. நான் இருக்கிறதுனால நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
எங்க அம்மா
அம்மா வந்துட்டாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்கிறாங்க தீபா. அபிராமியை பார்த்ததும் வாங்கத்த நல்லா இருக்கீங்களா, இப்போ பரவாயில்லையான்னு கேட்குறாங்க.
ஆ
பரவாயில்லம்மா, நீ நல்லா இருக்கியா, நெத்தியில காயமெல்லாம் பட்டுருச்சு, அதெல்லாம் உனக்கு வலி இல்லையில பரவாயில்லையாங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு பெயின் இல்லைங்கிறாங்க.
தீபா
நீ கட்டியிருக்கிற ரெட் கலர் சாரி ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க. Thank you ஆண்டிங்கிறாங்க.
அப்பவே
அங்க இருந்த எல்லாருமே என்னது தீபாவா இப்படி பேசுறதுன்னு பாக்குறாங்க. கார்த்தி என்ன புதுசா இருக்கு, தீபா எப்பவுமே அத்தைன்னு தானே கூப்பிடுவா, இன்னைக்கு என்ன புதுசா ஆண்டின்னு கூப்பிடுறாங்கிறாங்க மீனாட்சி. சரி சரி விடு மீனாட்சி, ஏதோ ஞாபகத்துல ஆண்டின்னு சொல்லிட்டா, அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டுன்னு கேக்குறாங்க ஆனந்த்.
தீபா
ஆரத்தி எடு, அம்மாவை எவ்வளவு நேரம் இப்படி வெளியில நிக்க வச்சிட்டு இருப்பேன்னு மைதிலி கேக்குறாங்க. உடனே தீபாவும் கார்த்தியும் செஞ்சுட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்கு தயாராகிறாங்க.
வெத்தல்
மேல வச்சிருக்கிற சூடத்தை கார்த்தி பற்றி வைக்கிறாங்க. தீபா அதை எடுத்துக்கிட்டு ஒன் டூ த்ரீன்னு ஆரத்தி எடுக்கிறாங்க. போச்சுடா இப்படிமா ஆரத்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. என்னடா கார்த்தி இது தீபா பண்றதெல்லாம் புதுசா இருக்கு, ஆரத்தி ஒரு விதமா எடுக்கிறாளுங்கிறாங்க அருணும் ஆனந்தும்.
கார்த்தி ஒன்றும்
பிரச்சனை இல்லை, இதுவும் ஒரு புதுசா தானே இருக்கு, ஆமா நீங்க உள்ள வாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க.
எல்லா
யாரும் உள்ள போறதை பார்த்துட்டே நின்ன தீபா இது என்னமோ பண்ண சொன்னாரு, என்ன பண்ண சொன்னாருன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஆ வெளியில கொட்ட சொன்னாரு அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில எடுத்துட்டு போறாங்க. ஆரத்தட்டும் கையுமா போய்கிட்டு இதெல்லாம் என்ன பழக்கம் இந்த காலத்துல போய் ஆரத்தி எல்லாம் எடுத்துக்கிட்டு ச்சே நான் சென்ஸ்ட்டு வராங்க, திட்டிக்கிட்டே வராங்க தீபா. ஆரத்தி எடுத்த தண்ணியை வீசி ஊத்துனதும் உடனே ஐஸ்வர்யா தலையிலிருந்து பாதங்கள் வரைக்கும் அப்படி சலார்னு போய் விழுந்துருது.
ஏ
ஏற்கனவே பயத்திலையும் ஜோரத்திலையும் நிக்கிற ஐஸ்வர்யா அதை தொட்டு தொட்டு பாக்குறாங்க. அடிப்பாவி ஆரத்தி திருஷ்டி எடுத்து என் மேலேயே ஊத்துறேன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ஐ
ஐஸ்வர்யாவுக்கு கீதா ஒன்றும் இழைச்சவங்க கிடையாது, இது ஒன்றும் என்னோட தப்பு கிடையாது, உங்க டைமிங் சரியில்லைன்னு சொல்லிட்டு போறாங்க கீதா. இதை அப்படியே உத்து இறச்சி பார்த்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. தீபா ஒன்றும் தெரியாம எல்லாம் ஆரத்தண்ணியை கரைச்சி ஊத்துல, தெரிஞ்சாதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா, மலையிலேருந்து நான் தான் தள்ளி விட்டேன்னு தெரிஞ்சு என்னை பழி வாங்குறா, ஞாபகத்துல வச்சுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் செய்யறா. ஆனா நடந்த விஷயங்களை எல்லாம் கார்த்திகிட்ட சொல்லிட்டாலா என்னமோ ஒன்றும் தெரியலையே, கண்டிப்பா நம்மளை பழிவாங்கத்தான் பாக்குறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. தீபாவும் திரும்பி திரும்பி ஐஸ்வர்யாவை முறைச்சிக்கிட்டு தான் போறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.